محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பின் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக மனதை உலுக்கி எடுக்கக்கூடிய ஒரு மோசமான துயரச் செய்தியை குறித்து நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அண்டை மாநிலமான கேரளத்தில் உள்ள வயநாடில் குறுகிய நேரத்தில் கொட்டி தீர்த்த மழையின் காரணமாய் வெள்ளம் உருவாகி, வெள்ளத்தின் காரணமாய் மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகள், பொருளாதார இழப்புகள் அங்கே ஏற்பட்டிருப்பதை ஊடகங்களின் வாயிலாய் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இது போன்ற பேரிழப்புகள், பேரழிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு முஸ்லிம் என்ன செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது என்பதைத்தான் இன்றைய ஜும்மாவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். பேரிழப்புகளை, பேரழிவுகளை கேள்விப்படுகிற போது நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், அந்த இழப்புகளை விட்டும் அழிவுகளை விட்டும் திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேட வேண்டும். இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் செய்த ஒரு பிரார்த்தனை நாம் நினைவு கூறத்தக்கது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹதம். யா அல்லாஹ், இடிந்து கட்டிடங்கள் இடிந்து விழுந்து மரணிப்பதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக மினத் தரத்தி, உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து இறப்பதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக மினல் கரகி வல் ஹரகி வல் ஹரமி, வயோதிகத்தின் காரணமாய் மரணிப்பது, எரிந்து போய் மரணிப்பது, நீரிலே மூழ்கி போய் மரணிப்பது, இவைகளை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக மின் ஐயத்தஹப்பத்தனிய ஷைத்தானு இந்தல் மௌத், மரணிக்கக்கூடிய நேரத்தில் சைத்தானின் தீங்குதலை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். உனக்காக யுத்தம் செய்கிற போது புறமுதுகி காட்டி ஓதுவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக அன் அமூத லதீகா, விஷஜந்துகள் கொட்டி தீண்டி அதனால் மரணிப்பதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துவாவை இது போன்ற இழப்புகளை கேள்விப்படுகிற சமயத்தில், அழிவுகளை குறித்து கேள்விப்படக்கூடிய சமயத்தில் நாம் கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இது போன்ற அழிவுகளிலிருந்தும் இழப்புகளிலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தார் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாத்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் விஷயம் பாதுகாவல் தேடுதல். இரண்டாவதாய், யாரெல்லாம் பேரிழப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பாதிப்புகளால் சிரமத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, துயரத்தில் துவண்டு போயிருக்கிறார்களோ, அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை, ஒத்தாசைகளை, உபகாரங்களை செய்ய வேண்டியதையெல்லாம் செய்வது ஒரு முஸ்லிம் என்கிற அடிப்படையில் கடமையாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஅஹும் லின்னாஸ், அல்லாஹ்விடத்தில் மக்களிலேயே பிரியத்துக்குரியவர் யார் தெரியுமா? யார் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளவராயிருப்பாரோ அவர்தான் பிரியமானவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பயனளித்தல் என்பது பல வகைகளில் இருக்கலாம். பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்பதின் மூலமாய் இருக்கலாம், தாகித்தவருக்கு தண்ணீர் கொடுப்பதின் மூலமாய் இருக்கலாம், உடுத்துவதற்கு உடையில்லாதவர்களுக்கு உடை கொடுப்பதின் மூலமாக இருக்கலாம், கவலையில் ஆழ்ந்தவருக்கு கவலையை அகற்றுவதின் மூலமாக இருக்கலாம், துன்பத்தால் துவண்டு போனவர்களுக்கு, சிரமத்தில் சிக்கித் தவிப்பவர்களுக்கு அவர்களின் சிரமத்தை போக்குவதின் மூலமாக இருக்கலாம், அல்லது பொது சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வதின் மூலமாக இருக்கலாம். பொது நலம் கருதி செய்யப்படக்கூடிய எல்லா உதவிகளும் அன்ஃபஅஹும் லின்னாஸ், மக்களுக்கு பயனளிப்பவர் என்கிற பட்டியலில் வார்த்தையின் கீழ் வரும். அவர் முஸ்லிம்களில் முஃமின்களில் சிறந்தவர் என்று பெருமானார் சொல்லல, உலக மக்களிலேயே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானவர் என்கிற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்றால் நாம் நிறைய உதவிகளை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர் எந்த ஊரை சார்ந்தவராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த மொழியை சார்ந்தவராகவும் இருக்கலாம். நாம் எந்த விதமான பேதமுமின்றி பாகுபாடுமின்றி வித்தியாசமின்றி உதவி செய்வதற்கு முன்வர வேண்டும் என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தரக்கூடிய வழிமுறையாகும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விருந்தோம்பலுக்கு பெயர் போன நபி. எப்பொழுதுமே யாருக்காவது விருந்து கொடுத்து விட்டுதான் தான் சாப்பிடக்கூடிய வழக்கம். அடுத்தவரின் பசியை போக்கிவிட்டு தான் பசியாறக்கூடியவராய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். ஒரு நாள் விருந்து கொடுப்பதற்கு யாரும் பெற்றுக்கொள்ளவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட தூரம் நடந்து சென்றார்கள். அலைந்தும் திரிந்தும் தேடி பார்த்தார்கள், யாரும் கிடைக்கவில்லை. சோகமாய் வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்குள் ஒருவன் நின்று கொண்டிருந்தார். யாரோ ஒரு மனிதர் நின்று கொண்டிருந்தார். கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாருடைய அனுமதி பெற்று வீட்டுக்குள்ளே வந்தீர்கள் என்று. சொன்னார், இந்த வீட்டினுடைய எஜமான அனுமதியை பெற்று உள்ளே வந்தேன் என்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் இவர் சாதாரண மனிதர் இல்லை என்பதை மட்டும் விளங்கிக் கொண்டார்கள். கேட்டார்கள், நீங்கள் யார் என்று. நான் தான் மலக்குல் மௌத் என்று சொன்னார். எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டார்கள். நான் ஒரு விஷயத்தை அறிவிப்பை செய்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த உலகத்திலிருந்து ஒரு மனிதரை அல்லாஹ் தன் தோழனாய் தன்னுடைய நண்பனாய் நேசனாய் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறான். அவரிடத்தில் சொல்வதற்காக அல்லாஹ் இந்த உலகத்தில் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான் என்று அவர் சொல்ல, அப்படியா, அந்த மனிதர் யார் என்று சொல்லுங்கள். அவர் இந்த ஊரினுடைய எல்லையில் இருந்தாலும் சரி, அவரை போய் நான் சந்திப்பேன், அவருடைய அண்டை வீட்டாளனாய் மாறிப்போவேன், நான் இறக்கிற வரைக்கும் அவருடைய அண்டை வீட்டாளனாக இருப்பேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல, மலக்குல் மௌத் சொன்னார்கள், அந்த நண்பன் வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான் என்றார்கள். உங்களைத்தான் அல்லாஹ் நண்பனாய் எடுத்துக்கொண்டான் என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அடுத்து கேட்டார்கள், சரி, என்னை எடுத்துக்கொண்டான், சரி, ஏன் அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்தான், அப்படி என்ன செய்து விட்டேன் நான் என்று கேட்கிற போது மலக்குல் மௌத் இரண்டு செய்திகளை சொன்னார்கள். இப்ராஹிம் நபியே, உங்களிடத்தில் ரெண்டு குணங்கள் இருக்கின்றன, அது பிடித்து போய் அல்லாஹ் உங்களை தோழனாய் தேர்ந்தெடுத்தான். ஒன்று, யாரிடத்திலும் எப்பொழுதும் கேட்க மாட்டீர்கள், யாரிடத்திலும் கையேந்த மாட்டீர்கள். இன்னொன்று, எப்பொழுதும் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை படைத்தவராய் உதவுகக்கூடியவர்களாய் நீங்கள் இருப்பதுதான் அல்லாஹ் தன்னுடைய நண்பனாய் தேர்ந்தெடுத்து கொண்டதற்கு காரணம் என்று சொன்னார்கள் என்றால், அல்லாஹுடைய நேசராய் ஒருவர் மாற வேண்டும் என்றால், அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவராய் ஒருவர் மாற வேண்டும் என்றால், எந்த விதமான வித்தியாசமும் பார்க்காமல் யாரெல்லாம் சிரமத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, கஷ்டத்தால் துவண்டு போயிருக்கிறார்களோ, அவர்களின் கஷ்டத்திற்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லும் முகமாக நம்மால் முடிந்த உதவிகளை செய்கிற போது அல்லாஹ்வின் நேசத்திற்கும் பிரியத்திற்கும் சொந்தக்காரராய் நாம் ஆகிவிடுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, கஷ்டத்தில் ஒருத்தர் இருக்கிற போது செய்யக்கூடிய உதவிகள் என்பது சாதாரணமானவைகள் அல்ல.
மிகப்பெரிய அளவிலான அவருடைய துஆக்களுக்கு உள்ளாக நேரிடும். எல்லாவற்றிற்கும் மேலாய் ரப்பிடமிருந்து மிகப்பெரிய வெகுமதிகள் நமக்கு கிடைக்கும். சின்னதாய் நாம் செய்யக்கூடிய உதவிகளும் கூட நாம் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பெரிய பெரிய நன்மைகளாய் வெகுமதிகளாய் நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை, மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தன் மின் குரபித் துன்யா நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தின் மின் குரபி யௌமில் கியாமா. ஒருவருக்கு இந்த உலக வாழ்க்கையில் ஏற்பட்ட சிரமத்தை நீங்கள் துடைத்து எறிவீர்களாயின், போக்குவீர்களாயின், நாளை மறுமையில் யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று நினைத்துக்கூடிய அந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமத்தை, உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை அல்லாஹ் போக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொன்னார்கள், மன் அகாஸ மல்ஹூஃபன் கதபல்லாஹு லஹு ஸலாஸ வ சபஈன மக்ஃபிரா. பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு ஒருவர் உதவி செய்கிற போது அல்லாஹ் 73 மக்ஃபிரத்துகளை எழுதுகிறான். ஒரு மக்ஃபிரத்தின் வீரியம், ஒரு மக்ஃபிரத்தின் சக்தி என்ன தெரியுமா? ஒரே ஒரு மக்ஃபிரத் போதும் இந்த உலக வாழ்க்கையில் மனிதன் வெற்றி பெறுவதற்கு. மீதமுள்ள 72 மக்ஃபிரத்துகளை மறு உலக வாழ்க்கையில் உதவி செய்தவன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தன்னிடத்தில் சேமித்து வைத்துக் கொள்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தஃசீரிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, நாளை மறுமையில் நரகத்தில் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நரகவாதி சுவனவாதி ஒருவரை பார்ப்பார். பார்த்ததும் இவருக்கு சந்தோஷம். இன்னாரே இன்னாரே என்று அழைப்பார். அந்த சுவனவாதி வந்து என்னப்பா என்று கேட்பார். என்னை தெரிகிறதா என்று நரகவாதி கேட்பார். உன்னை தெரியலே, யாரு நீ என்று சுவனவாதி கேட்பார். உடனே நரகவாதி சொல்வார், நான் உலகத்திலே ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தேன், என்னை நீ கடந்து சென்றாய், அப்பொழுது உனக்கு தாகம் ஏற்பட்டது, தாகித்த நீ தண்ணீர் தரமாட்டீர்களா என்று என்னிடத்தில் கேட்டாய். உடனே நான் தண்ணீரை எடுத்து கொடுத்தேன், நீ குடித்து விட்டு போய்விட்டாய், தாகம் தீர்த்தவன் தான் நான் என்று சொல்ல அந்த நரகவாதி சொல்வார். உடனே சுவனவாதி, இப்பொழுது எனக்கு புரிந்தது நீ யார் என்று என்கிற போது அப்ப நரகவாதி உதவி சொல் தேடுவார். எனக்காக இந்த நரகத்திலே நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன்ல, அல்லாஹ்ட்ட போய் பரிந்துரை செய்வாயாக என்று உதவி தேடுவார். உடனே அந்த சுவனவாதி அல்லாவிடத்தில் போய் நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி, உலகத்தில் எனக்காக வேண்டி தண்ணீர் கொடுத்தவர் அவர், என் தாகத்தை தீர்த்தவர் அவர், அவருடைய வேதனை அப்புறப்படுத்து யா அல்லாஹ் என்று பரிந்துரை செய்ய அல்லாஹ் அந்த நரகவாதியை நரகத்தில் இருந்து விடுதலை செய்து சுவனத்தில் நுழைவிப்பான் என்கிற செய்தியை ஹதீஸில் பார்க்கிறோம். அவர் செய்த வேலை என்ன? சின்னதாய் ஒரு உதவிதான் செய்தார். தண்ணீர் கொடுத்தார் தாகித்தவனுக்கு, மிகப்பெரிய அளவிலான உதவி எல்லாம் செய்யல. அவர் செய்த சின்ன உதவி அவர் நினைத்து பார்த்திடாத அளவுக்கு மிகப்பெரிய பலனை கொடுத்தது என்றால் சிரமத்தில் உள்ளானவர்களுக்கு, கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகளும் நமக்கு மிகப்பெரிய பலன்களை பெற்றுத்தரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிவதற்காக ஒன்றை சொல்கிறேன். மீனவன் ஒருவன் மீன் பிடிக்க வேண்டும் என்று குளத்திற்கு போகிறான். குளத்திலே மீன் பிடிக்க வேண்டும்னா என்ன செய்வான்? ஒரு தூண்டில் ஒன்றை போடுவான். தூண்டிலே சின்ன இறைதான் இருக்கும், மிகப்பெரிய அளவுலாம் இருக்காது. சின்ன இறைதான் மிகப்பெரிய மீனை அவனுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சின்னதாய் இறை போட்டவன் மிகப்பெரிய மீனை பிடித்துக் கொள்வதை போல் இந்த உலகத்தில் நம்மால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளை செய்கிற போது மறுமையில் மிகப்பெரிய அளவில் வெகுமதிகளை எல்லாம் நமக்கு பெற்றுத்தரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் உதவிகள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம், யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் மிகச்சிறந்த உதவி என்று ஒன்று இருக்கும் அல்லவா? அது எது தெரியுங்களா? ஒருவனுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில், சிரமத்திற்குள்ளான நேரத்தில், பாதிப்புக்குள்ளான நேரத்தில் யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் போய் ஒருவனுக்கு காலமறிந்து செய்யப்படக்கூடிய உதவி இருக்கிறது அல்லவா? அந்த உதவிக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய அளவிலான மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய அளவிலான பஞ்சம் ஏற்பட்டது. மக்களெல்லாம் பஞ்சத்தினுடைய கடுமை தாங்க முடியாமல் பசியின் கொடுமையால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீடு தேடி வந்தாங்க. ஒரு கூட்டத்தினர் வந்து சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹலீஃபாவே, வானம் மழை பெய்வதை நிறுத்திவிட்டது, பூமி விளைச்சலை தருவதை நிறுத்திவிட்டது, எங்கள் மக்கள் எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் பசியில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏதேனும் வழி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, வீட்டுக்கு திரும்பி போங்க, பொறுமையோடு இருங்க, அல்லாஹ் மிகச் சீக்கிரமாய் விரைவாய் தீர்வை தருவான் என்று ஆறுதல் சொன்னார்கள். எல்லோரும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி துக்கத்தில் போனார்கள், வருத்தத்தில் சென்றார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு வார்த்தையை அல்லாஹ் பொய்யாக்கல. அன்றைய தினம் கழிவதற்கு முன்பாய் ஒரு சுப செய்தி வந்து சேர்ந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு சொந்தமான ஒரு வியாபார கூட்டத்தினர் ஒரு 1000 ஒட்டகைகள் ஷாமில் இருந்து சரக்குகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு மதீனாவுக்கு வந்துவிட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு வீட்டுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறது என்கிற செய்தி மக்களை எல்லாம் மகிழ்ச்சியுறச் செய்தது. இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் மதீனாவில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் உஸ்மான் ரலியல்லான்ட்ட வந்துட்டாங்க. உஸ்மான் ரலியல்லான்ட்ட வந்து விலை பேசுகிறார்கள், எங்களுக்கு இந்த சரக்குகளை எல்லாம் வித்துருங்க, நாங்கள் மக்களுக்கு விற்றுக்கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு கேட்டாங்க, சரி நான் விட்டு விடுகிறேன், நான் தரக்கூடிய பொருளுக்கு எவ்வளவு லாபம் தருவேன் கேட்டாங்க. சொன்னார்கள், நீங்கள் ஒரு திருகம் மதிப்பிலான பொருளை கொடுத்தால் நாங்கள் திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு திருகத்தை போட்டு கொடுக்கிறோம், ஒன்றுக்கு ஒன்று லாபம் வைத்து கொடுக்கிறோம் என்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, அதைவிட கூடுதலாய் ஒருவர் லாபம் தருவதாய் சொல்லிவிட்டார், அவருக்கு நான் விற்கப் போகிறேன் என்றார்கள். அப்படியா, சரி, நாங்கள் 1க்கு 2 மடங்கு லாபம் தருகிறோம். இல்லை இல்லை, அதைவிட இன்னொருவர் கூடுதலாய் தருவதாய் சொல்லிவிட்டார். இப்படியே பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டே போனது. கடைசியாய் சொன்னார்கள், 1க்கு 5 மடங்கு லாபத்தை நாங்கள் தருகிறோம், விற்றுவிடுங்கள் என்றார்கள். அப்பொழுதும் உஸ்மான் அலி நான் சொன்ன வார்த்தை, இல்ல, அதை விட கூடுதலா ஒருவர் லாபம் தருவதாய் சொல்லிவிட்டார், அவருக்கு தான் நான் விற்கப் போகிறேன் என்றார்கள். உடனே வந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, உஸ்மான் அவர்கள் என்ன சொல்றீங்க? மதீனாவை சுற்றிலும் உள்ள எல்லா வியாபாரிகளும் நாங்கள் தான், வியாபாரிகள் என்றால் நாங்கள் தான். உங்கள்கிட்ட சரக்குகள் வாங்கினால் எங்களை என்று வேறு எவரும் வாங்க முடியாது, நாங்கள் மாத்திரமே வாங்க முடியும். உங்கள் சரக்குகள் வந்தவுடன் நாங்கள் உடனே வந்து விட்டோம், எங்களுக்கு முன்னால் வந்து யாரும் உங்களை பார்க்கவில்லை. அப்படி இருக்க யார் உங்கள்கிட்ட அதிகமாக காசு கொடுத்து வாங்குறேன்னு சொன்னாரு அப்படின்னு கேட்கிற போது மௌனமாய் இருந்து விட்டு உஸ்மான் அலி அல்லான் மௌனத்தை களைந்து சொல்வார்கள். உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்க, ஒருவன் இருக்கிறான், ஒரு திருகத்தை நான் கொடுத்தால் திருப்ப 10 திருகத்தை கொடுப்பதாய் சொல்லி வாக்களித்திருக்கிறான், அவன்தான் அல்லாஹ், அவன்தான் அல்லாஹ். அல் ஹஸனத்து பி அஷரி அம்சாலிஹா, ஒரு நன்மையை செய்யுங்கள், 10 மடங்காய் நான் அந்த நன்மைக்கான கூலியை, நன்மைகளை திருப்பி கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அல்லாஹ்வை விட எனக்கு லாபத்தை கொட்டி கொடுப்பவர் யாரேனும் இருக்கிறார்களா என்று கேட்க யாரும் இல்லை, யாரும் இல்லை என்று அந்த வியாபாரிகள் எல்லாம் சொன்னார்கள். உஸ்மான் அலி எல்லாம் உடனே சொன்னாங்க, என் 1000 ஒட்டகைகள் சுமந்து வந்த அத்தனை சரக்குகளையும் நான் மதீனாவில் இருக்கக்கூடிய பசியால் துடித்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை வறுமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் நான் தானமாய் கொடுக்கிறேன், எல்லோரும் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்ல ஒவ்வொரு ஏழைகளும் வந்து தங்களின் அளவுகளுக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு போனார்கள் என்றால், ஒருவர் கஷ்டத்தில் துவண்டு இருக்கிற போது, உழல்கிற போது, தேவைப்படுகிற போது, யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று ஏங்குகிற போது செய்யப்படக்கூடிய அந்த காலம் அறிந்து செய்யப்படக்கூடிய உதவி என்பதுதான் மிகச்சிறந்த உதவியாக இருக்கும் என்பதை புரிந்ததால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பேற்பட்ட உதவிகளை செய்வதற்கு இன்றைக்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், அறிந்திருப்பீர்கள், 2 தினங்களுக்கு முன்பாக கேரள மாநிலத்திலே வயநாடிலே ஏற்பட்ட மிகப்பெரிய அளவிலான நிலச்சரிவு, மிகப்பெரிய பாதிப்பை நாம் யோசிப்பதை விட பெரிய அளவிலான பாதிப்பை அங்கே உண்டாக்கி இருக்கிறது. அங்கு நடந்த செய்திகளை எல்லாம் எழுதுகிறார்கள். 3 கிராமங்கள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறது. அடையாளம் தெரியாத அளவிற்கு அங்கே சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒரு கிராமத்தில் சுமார் 450 வீடுகள் இருந்தது. முண்டக்கை என்கிற கிராமத்தில் 450 வீடுகளில் 400 வீடுகள் மண்ணுக்குள் புதைந்து போய்விட்டன என்று எழுதுகிறார்கள்.
பல நூற்றுக்கணக்கான சடலங்கள் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கிறது. உயிர் எண்ணிக்கை 300 தாண்டிவிட்டது என்று எழுதப்படுகிறது. இதிலெல்லாம் பத்திரிகையில் எழுதப்படக்கூடிய எண்ணிக்கை என்றால் உண்மை எண்ணிக்கை என்பது நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். அங்கே மீட்பு பணியில் ஈடுபடுபவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் தோண்ட தோண்ட சகதிகளை அகற்ற அகற்ற பிணங்கள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. சம்பவம் நடந்த இடத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர், 1-2 அல்ல, 30 கிலோமீட்டர் தாண்டி 50 சடலங்கள் அங்கே கிடைக்கின்றன என்று சொல்கிறார்கள் என்றால் அங்கு நடந்த பாதிப்புகளை குறித்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சம்பவத்திலிருந்து நிகழ்விலிருந்து தப்பித்தவர்கள் வருத்தத்தோடும் கண்ணீரோடும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்முடைய மனங்களில் மிகப்பெரிய அளவு தாக்கத்தையும் வேதனையும் ஏற்படுத்துகிறது. பிழைத்தவர்கள் சொல்கிறார் ஒருவர், திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது, வெளியே வந்தேன், என் கண் முன்னாலே என் சின்னம்மாவுடைய வீடு அப்படியே மண்ணுக்குள் புதைந்து போனது, ஒன்றும் செய்ய முடியாமல் நான் ஓடி போனேன் என்கிறார். 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் சொல்கிறார், திடீரென்று ஒரு சேறு நிறைந்த வெள்ளம் எங்களை நோக்கி வந்தது. என்னுடைய பெற்றோரை, என்னுடைய தந்தையை தூக்கி கொண்டு நான் காட்டை நோக்கி ஓடினேன், வனப்பகுதியை நோக்கி ஓடினேன். ஆனால் என் சகோதரி ஆற்றில் அடித்து செல்லப்படுகிறார். என் சகோதரி 2 பிள்ளைகள் கதறிக்கொண்டே யாரும் காப்பாற்ற முடியாமல் வழியற்றவர்களாய் அவர்கள் அப்படியே புதையுண்டு போனார்கள். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று அந்த அம்மா அப்படியே அழுது கொண்டே சொல்றாங்க. நிலச்சரிவில் இருந்து உயிர் பிழைத்த ஒரு நடன ஆசிரியை தனக்கு ஏற்பட்ட நிகழ்வை, தனக்கு ஏற்பட்டதை சொல்கிறாள். நான் இரவு நேரத்தில் தூங்கிக் கொண்டிருந்தேன், நானும் என் கணவனும் என்னுடைய பிள்ளைகளும். திடீரென்று ஒரு 12:40 மணிக்கு மேல ஒரு சத்தம் கேட்குது. உடனே ஏதோ அசம்பாவிதம் நடக்க போதுன்னு உணர்ந்து வெளியில நான் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டேன். வெளியில வந்தா பக்கத்தில் உள்ள இடத்திலிருந்து அலறல் சத்தங்கள் கேட்கிறன. உடனே ஏதோ பெருசா நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உயரமான பகுதியை நோக்கி ஓடினேன். உயரமான பகுதியை நோக்கி வேகமா போனேன். பாதுகாப்பான இடத்திற்கு நாம் வந்து விட்டோம் என்று எனக்கு உணர்வு வந்த போது உடனே அந்த இடத்திலே இரவு முழுக்க கொட்டும் மழையிலே நாங்கள் நின்று விட்டோம். காலையில் ஆனோனோ எங்கள் இடத்தை வந்து பார்த்தோம், ஒட்டுமொத்தமாய் தரைமட்டமாய் ஆக்கியிருக்கிறது. அந்த நேரத்திலும் கூட சில பேர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். எங்களால் முடிந்தவர்களை நாங்கள் காப்பாற்றினோம். நான் நடந்து கொண்டு சென்றிருந்தேன். அப்பொழுது ஒருவர் கம்பியால் துளைக்கப்பட்டு இறந்து கிடக்கிறார். நான் அதிர்ச்சியுற்று போனேன். எங்கள் காலுக்கடியில் இருந்த சேருக்கடியில யாரோ புதைந்து கிடைப்பது போல எங்களுக்கு தோன்றியது. என் கணவர் சேரை தள்ளினார், சகதியை அகற்றினார். 3 நபர்கள் ஒருவருக்கொருவர் கட்டி பிடித்தவர்களாய் கட்டி அணைத்தவர்களாய் புதையுண்டு போய் சடலமாய் அங்கே கிடந்தார்கள். அவர்கள் யாரும் இல்லை, எல்லோரும் என்னுடைய உறவினர்கள் என்று அந்த அம்மா அழுது கொண்டே சொல்கிறார். அந்த அம்மா என்னிடத்தில் கல்வி கற்றுக்கொண்ட, நடனத்தை கற்றுக்கொண்ட ஒரு குழந்தைகள் கூட இந்த இடத்துல இப்பொழுது உயிரோடு இல்லை என்று சொல்கிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, அங்கு நடந்திருக்கக்கூடிய இந்த துயரச் சம்பவம் என்பது நாம் கற்பனை செய்து முடியாத அளவுக்கு, நாம் நினைப்பதை விட அங்கு மிகப்பெரிய அளவில் சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல ஆண்கள் தங்களுடைய பிள்ளைகளை மனைவிகளை இழந்திருக்கிறார்கள், பல பெண்கள் விதவைகளாய் நிற்கிறார்கள், பல குழந்தைகள் அனாதைகளாய் இருக்கிறது. எல்லாற்றுக்கும் மேலாய் பல குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாய் இருந்த இடம் காணாமல் தெரியாமல் போயிருக்கிறார்கள், எல்லோரும் அழிந்திருக்கிறார்கள் என்றால், இப்பேற்பட்ட துயரத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை, ஆதரவு கரங்களை நீட்டுவது கடமையாக இருக்கிறது. மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயமும் அதுதான். ஒருவனுடைய துன்பத்தை நீங்கள் துடைப்பீர்களானால் மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை துடைக்கக்கூடியவனாயிருக்கிறான் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் ஜமாத்துல் உலமா சார்பாக நமது பள்ளியிலே தொழுகைக்கு பின்பாக துஆவுக்கு முன்பாக உங்களிடத்திலே பக்கெட் வசூல் நடைபெறும். தாராளமாக உதவி செய்து ஈருலக நன்மைகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா பாதிப்பின் எண்ணிக்கையை அளவை குறைத்தருள்வானாக. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த பகரத்தையும் சிறந்த ஒரு அடைக்கலத்தையும் எல்லா புறத்திலிருந்து உதவிகளையும் கிடைக்கச் செய்தல் புரிவானாக. இதை போன்ற பேரழிவுகள் இருந்து அல்லாஹ் இந்த மக்களை, உலக மக்களை காத்தருள் புரிவானாக. வா.